ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். கேட்டதை கொடுக்கக்கூடிய அற்புதமான நேரம் அபிஜித் நட்சத்திர நேரம். இது வெற்றியின் நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் நமது வேண்டுதல்களை கிருஷ்ண பகவானிடம் வைத்தால் நிறைவேறும் என்பது ஐதீகம். ஜித் என்றால் வெற்றி, அபிஜித் என்றால் வெற்றியின் நட்சத்திரம் என்று பொருள். ஜோதிடத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருப்பது நமக்கு தெரியும். ஆனால் இருபத்தி எட்டாவதாக இருக்கக்கூடிய சூட்சமமான நட்சத்திரம்தான் அபிஜித் நட்சத்திரம். இது மகர ராசியில் அமைந்திருக்கிறது. உத்திராடம் நான்காம் பாதம், திருவோணம் முதல் பாதம் இரண்டாம் பாதத்தில் வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நட்சத்திரம் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை கிருஷ்ணர் தன் தலைமேல் உள்ள மயிலிறகில் மறைத்து வைத்துள்ளார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த அபிஜித் நட்சத்திரம் மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே இருபத்தி நாலு நிமிடங்கள் வரக்கூடியது. இந்த ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பனிரெண்டு மணி ஒம்பது நிமிடம் முதல் பனிரெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை உள்ள இந்த இருபத்தி நாலு நிமிடம் உள்ளது. இந்த நேரத்தில் கிருஷ்ணனிடம் நமது கோரிக்கையை முன்வைத்து கிருஷ்ணருக்கு துளசி இலையை வைத்து நெய் தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை கூற வேண்டும். அபிஜித் ஸ்துதி. அபஜித அகமாந்த தீர அபஜாதம்பர நட்சத்திரதனாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேதினாம் பவதவலாம்சுத பரிபாலய சரணாகத பாஹிமாம். இவ்வாறு இந்த நேரத்தில் வேண்டினால் கேட்டது கிடைக்கும். இந்த சக்தி வாய்ந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.